வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரன் வெண்ணிக்காலாடியார்,
மாவீரன் வெண்ணிக்காலாடியார்,
மாவீரன் வெண்ணிக்காலாடியார்,
மாவீரன் வெண்ணிக்காலாடியார்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மண்ணுரிமை போராளிக்கு,
மண்ணுரிமை போராளிக்கு, மண்ணுரிமை போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
மண்ணுரிமை போராளிக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், ப. ராஜ்குமார், தலைவர், தமிழர் விடுதலை களம். தென் தமிழகத்தில் முதல் முதலாக ஆங்கிலேயரை எதிர்த்து தமிழ் மண்ணுக்காக போராடிய மன்னர் பூலித்தேவனுடைய தலைமை படை தளபதியான வெண்ணிக்காலாடியார் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆங்கிலேயரை எதிர்த்து மிக துணிச்சலோடு இந்த மண்ணை காக்க வேண்டும் என்ற உத்தியோகத்தோடு இந்த மண்ணின் குலசாமியாக மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்கள் இந்த மண்ணிற்காக மாண்டு தமிழ் மானத்தினுடைய வீரத்தை எடுத்துக்காட்டாக விளங்கினார். அவருடைய நினைவு நாளை தமிழக அரசு அரசு விழாவாகவும் அவருடைய நினைவிடத்தில் சிலையுடன் கூடிய மணிமண்டபம் நிறுவ வேண்டும் என்று தமிழ் சமூகம் தொடர்ச்சியாக போராடி வருகிறது. ஆனால் ஆட்சியாளர்கள் தொடர்ந்து மாவீரன் வெண்ணிக்காலாடி அவர்களுடைய நினைவு நாளை அரசு விழாவாக அறிவிப்பதற்கு தொடர்ச்சியாக புறக்கணிப்பு செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு உடனடியாக மாவீரன் வெண்ணிக்காலாடி அவருடைய நினைவு தினத்தை அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும், அவருடைய நினைவிடத்தை சிலையுடன் கூடிய மணிமண்டபத்தை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ் தேசிய அமைப்புகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அதை கோரிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற தமிழ் தேசிய அமைப்புகள் தொடர்ச்சியாக அந்த கோரிக்கையை வென்றெடுப்பதற்காக களமாடும் என்று இந்த தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.